வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 174 பகுதி 62 வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இந்த தாளத்தினுடைய சந்தம் வந்து 8.5 அக்ஷரத்துல இருக்கு. ஒரு மிஸ்ரச்சாப்பும் 2 கண்டச்சாப்பு போட்டா 8.5 அக்ஷரம் ஆயிடும். முதல் மிஸ்ரச்சாப்பு வந்து தக்கிட்ட தக்கத்தி மீன் இருக்கு. பின்னால வரக்கூடிய 2 கண்டச்சாப்பு வந்து மாறி இருக்கு. தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்கன். ரொம்ப அழகான சந்தம். கச்சேரிகள்ல பாடக்கூடிய அந்த பனியின் மின்துளி என்ற திருப்புகழனுடைய சந்தம் தான் இது. இதை கச்சேரியில எல்லாம் பாடும் பொழுது கண்டஜாய துருவதாளத்துல திருதத்துல வீச்சில ஆரம்பிச்சு மேல்காலத்துல பாடி கச்சேரியில எல்லாம் பாடுவான். ஆனா அந்த சந்தத்தாளத்துல பாடினா தான் அதனுடைய பொருள் எல்லாம் நல்லா விளங்கும்படியா இருக்கும். ஆகவே அந்த சந்தத்தாளத்திலேயே இப்ப பாடலாம். பஞ்சபாதகன் பாவி முழுமூடன் வெகு வஞ்சலாபியன் சூது கொலைகாரன் மதி பண் கொள்ளாதவன் பாவ கடலோடு நுழை பௌஷக செய்.
பஞ்சபாதகன் பாவி முழு மூடல் வெகு வஞ்சகாவியன் சோது கொலைக்காரன் மதி பண் கொள்ளாதவன் பாவ கடலோடு நுழை பகுஷாசை.
பங்கன் மோதியம் பாழ்நரகில் வீணில் விழ பெண்டில் வீடு பொன் தேடி நோடி மீதில் மறை பஞ்சமலம் பாசமோடு கூடி வெகு சதிகாரல். ஆ
பங்கன் மோதியம் பாடரகில் வீணில் விழ வெண்டில் பொன் தேடி நொடி மீதில் மறை பஞ்சமாமலம் வாசமோடு கூடி வெகு சதிகார.
அஞ்சு பூதமுண்ட கடிய கரறிவர் தங்கள் வாணிபம் காரியமல்லாமல் அருள் அன்பர் பாலுடன் கூடிய றியாத புகழ் அடியேனை.
அஞ்சு போதமுண்டாகடிய காரறிவர் தங்கள் வாணிபம் காரியமலாமலருள் அன்பர் பாலுடன் கூடி அறியாத புகழ் அடியேனை.
அண்டர் மாலையன் தேடி அறியாத ஒளி சந்திரசேகர பாவை விளையாடு படிக அந்த நாடுடன் கூடி விளையாடகருள் புரிவாய்.
அண்டர் மாலயன் தேடி அறியாத மொழி சந்திரசேகரன் பாவை விளையாடு படிக அந்த நாடுடன் கூடி விளையாட அருள் புரிவாயே. ஏ முருக பஞ்சமாசுர சேனை கடலோடு குவடி அந்த வேயினன் போல ஒளிர் வேலை வீடு வங்கையாகம் வேடு தொடையாடு மொழி முருகோனே. மங்கை மோக சிங்கார ரகுராமரிட தங்கை சூழியம் காளியமையின புகழ் மங்களாங்கி சந்தான சிவகாமி உமை அருள்பாலா. முருகா கொஞ்சுமா சுகம் போல மொழி நீல கடை பெண்கள் நாயகம் தோகை மயில் போலிரச கொங்கை மார்குரம் பாவை அவள் தீரவர அணைவோனே. கொண்டல் சூழும் மச்சோலை வாவிதய கண்டு பாய நின்றாடி சுவர்த்தாகையோதே நந்தியோடகம் சே பழனிவாய் குமர பெருமாளே. ஏ முருகன் அந்த மாலயம் தேடி அறியாத ஒளி சந்திரசேகரன் பாவை விளையாடு படிய அந்த நாடுடன் கூடி விளையாட அருள் புரிவாயே.
மீண்டும் பகுதி 63 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளிமலா.